This video sponsored by Buymote eShopping. Buymote eShopping application நம்ம Play Storeல அவைலபிளாக இருக்குது. Amazon, Flipkart போல எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம buymote e-shoppingல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை வாங்கணும்னா கண்டிப்பாக buymote is the best place. Buymote e ஷாப்பிங்க்கான more details என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள தேனின் மருத்துவ குணங்கள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ, என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோய் நிவாரணம் தரக்கூடிய இரண்டு விடயங்களை நீங்கள் எடுக்க வேண்டும். அவை எவை என்று கேட்டபோது தேனும் அல் குர்ஆனும் என்று பதிலளித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான உணவு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிப்பு பண்டங்களையும் தேனையும் விரும்பி வந்தார்கள். பேராபத்துகளில் இருந்து பாதுகாப்பு பெற அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் 3 காலை தேன் அருந்தி வருகிறாரோ அவர் எந்த ஒரு பெரிய ஆபத்துகளையும் அண்டாது. இரண்டாவது, நல்ல ஜீரண சக்திக்கு. நாம் உண்ணும் உணவுகள் இரைப்பையில் சென்று சேருகிறது. அங்கு ஜீரண உறுப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உணவை ஜீரணித்து பல சத்துக்களை தனித்தனியாக பிரித்து பின்பு உடல் முழுவதும் அனுப்புகிறது. இந்த இரைப்பையில் பணி சீராக நடப்பதற்கு தேன் மிகவும் உதவுகிறது. ஜீரண சக்தி குறைந்திருப்பவர்கள் ஒரு டம்ளர் பாலில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டால் ஜீரண உறுப்பு பலம் பெறும். பலஹீனமே இல்லாதிருக்க. தேனை பற்றிய பழைய மருத்துவ குறிப்பு இது. அதாவது அதிகாலையிலும் இரவிலும் ஒரு டம்ளர் வெந்நீரில் 1 டேபிள் ஸ்பூன் தேனை கலந்து பின்பு அதில் அரை எலுமிச்சப்பழச்சாற்றை கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஜலதோஷம், நுரையீரலில் சேர்ந்துள்ள சளி எல்லாம் நீங்கிவிடும். குடல் மற்றும் வயிற்று கோளாறுகள் நீங்கிவிடும். குளிர்ச்சியால் ஏற்படும் எல்லா வியாதிகளையும் உடலை எதிர்த்து நின்று தடுத்துவிடும். இதய பாதிப்புகள் நீங்கி இதயம் பலம் பெறும். புதிய இரத்தம் அதிகமாக உற்பத்தி ஆகும்.
தேன் பசியை அதிகரிக்க செய்யும். உடலில் உள்ள கழிவு பொருட்களை எளிதாக வெளியேற்ற உதவும். வாயுவை வெளியேற்றும் ஆற்றலும் தேனுக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் தேன் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தொற்று நோயை எதிர்க்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. காய்ச்சல் போன்ற நோய்க்கு தேன் சிறந்த மருந்தாகும். அது அந்த நோயிலிருந்து இழந்த சக்தியை அளிப்பதோடு அந்நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் சக்தியையும் அளிக்கிறது. தேன் உடல் வெப்பத்தை தணிக்க வல்லது. முதுமையை தாமதப்படுத்தி வாழும் காலத்தை கூட்டுகிறது. தேன் உடல் வெப்பத்தை தணிக்க வல்லது. முதுமையை தாமதப்படுத்தி வாழும் காலத்தை கூட்டுகிறது. தேனை பேரிச்சம்பழத்துடன் சேர்த்து சாப்பிடுவதால் ஆண்மை குறைவை நீக்கி இனப்பெருக்க உணர்வை உயர்த்துகிறது. தேன் ஆயுர்வேத மருந்துகளின் பலவகை லேகியங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. இருமல், சளி, தொண்டைக்கட்டு, வாந்தி, விக்கல், தலைவலி ஆகியவற்றை தேன் குணப்படுத்துகிறது. தேனின் மருத்துவ குணங்களை பற்றி அல்லாஹு அல் குர்ஆனில் அதிகமான இடங்களில் குறிப்பிடுகிறார். ஆகையால் நாமும் நம் வாழ்க்கையில் தேனை அன்றாட உணவில் ஒன்றாக சேர்த்து நம் உடலையும் நம் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.